ஏமா சாரோட பையனை மாட்டடிக்கிற மாதிரி அடிச்சிருக்கேமே. நம்ம ஸ்கூல்ல அடிக்கூடாதுன்னு சட்டம் இருக்குல்ல, அதை எப்படி மீறலாம்?
அதே மாதிரி ஸ்டூடெண்டோ டீச்சரை மதிக்கணும் சார். அது ஒரு ஸ்டூடெண்ட் ஃபாலோ பண்ணலனா அவனை திருத்துற உரிமை டீச்சருக்கு இருக்கு. அவனுக்கு படிப்பு மட்டும் இல்ல, மரியாதை, ஒழுக்கம் இதெல்லாம் சொல்லித்தர வேண்டியது டீச்சரோட பொறுப்பு.
ஆமா, பெரிய டீச்சரு நீங்க எப்படி படிச்சு வந்தீங்கன்னு எங்களுக்கு தெரியாது.
கண்டிப்பா உனக்கு தெரியாது சார்.
உன் கதை கேட்க இங்க வரலமா. என் பையனை எதுக்கு அடிச்ச?
அப்படி கேளுங்க. ஒரு சாதாரண கூட்டல் கூட உங்க பையனுக்கு தெரியல. 5 + 5 எவ்வளவு கேட்டா 55ன்னு சொல்றான். சரி பரவாயில்ல, இன்னொரு தடவை சொல்லித்தரேன் வாடான்னு சொன்னா ஒரு ரோமத்தையும் புடுங்க வேணான்னு சொல்றான்.
ஆ, அப்படி அடி வாங்கி தான் கத்துக்கணும்னா அப்படிப்பட்ட படிப்பு மயிரே தேவையில்லை சார்.
இப்பதான் தெரியுது, இந்த ஆளே இப்படி பேசும்போது அவன் ஏன் பேச மாட்டான்.
இது பாரு, ஒரு கேள்விக்கு ஒரு விடை தான் இருக்குமா? நிறைய விட இருக்கலாம். என்ன சார், நீ நினைக்கிற விடிய சொல்லனா அடிப்பியா? இதுக்கு பேர் என்ன தெரியுமா? சர்வாதிகாரம்.
நான் பண்றது சர்வாதிகாரம்.
இந்த பாரு, எனக்கு அரசியல் பத்திரிக்கைன்னு ஏகப்பட்ட செல்வாக்கு இருக்கு. நீ பண்ற சர்வாதிகாரத்தை மக்கள் கிட்ட சொல்லுவேன்.
நீங்க யாரா வேணா இருங்க, எதை வேணா சொல்லுங்க, 5 + 5 10ன்றதுதான் கணக்கு.
ஆ, சொல்லுவீங்க. எங்க ஆளுங்க என்ன பண்ணாலும் உங்களுக்கு தப்பு தான். உங்க கோவத்தை என் புள்ள மேல காமிச்சிருக்கீங்க. நீங்க டீச்சர் உத்தியோகத்துக்கே ஒரு கரும்புள்ளி.
சார் 5 + 5 எவ்வளவு சார்?
எல்லா நேரத்திலயும் ஒரே பதில் இருக்கணும்னு அவசியம் இல்லம்மா. என்ன சார், 5 + 5 55ன்னு இருக்கக்கூடாதா?
ஐயா சார் இருக்கலாம் சார். மா இருக்கலாம்ல.
இந்த பாருமா, உனக்கு மேல இருக்கிறவரே ஒத்துக்கிட்டாரு, நீயும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இனி 5 + 5 55 தான் இன்னையில இருந்து. சார், இந்த அம்மாவை ஒத்துட்டு கிளம்ப சொல்லுங்க சார்.
மா தயவுசெய்து 5 5 55 ஒத்துக்குங்களேன்.
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது சார்.
இது சரி வராது சார்.
சார். உட்காருங்க சார், நீங்க உட்காருங்க சார், உட்காருங்க சார். ஏமா சங்கீதா, உன்னால இந்த ஸ்கூல்ல ஏகப்பட்ட பிரச்சனைமா. பேசாம இந்த மாசத்தோட ஸ்கூல் விட்டு நின்னுடு.
நான் இந்த மாசம் இன்னைக்கே நிறுத்துன்றேன்.
ஐயோ சார், இப்படி திடீர்னு நிப்பாட்டினா ஒரு மாசம் சம்பளம் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும் சார். அதுக்கெல்லாம் என்கிட்ட பவரே கிடையாது சார்.
என்ன சார் ஒரு மாசம் சம்பளம் எவ்வளோ?
5000 சார், 5000 ரூபாய்.
இந்த காசுக்கு தானே? என் வீட்டு வேலைக்காரி கூட இதோட சம்பளம் ஜாஸ்தி சார். 5000 5000 10,000 தானே? இந்தாங்க, எடுத்துட்டு கிளம்ப சொல்லுங்க.
இல்ல சார், 5000 5000 55,000 வேணும். ஏன்னா 5 + 5 55 இன்னிலிருந்து.